அண்ணா வணக்கம்ங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த போர் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கிட்ட பச்சார் வளையத்தில் ஒரு பண்ணைக்குள்ள மோட்டர் எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா லோடாக இருக்கிறதுக்கு வந்த லாரி வந்து ரிவேர்ஸ் விட்டு அந்த பைப்பை முறிச்சு விட்டுருச்சு. அந்த இப்போ லாரி வந்து ரிவேர்ஸ் விட்டங்காட்டி அந்த பைப் வந்து முறிஞ்சு உள்ளே போயிடுச்சுங்க. இங்கே லோக்கலில் மோட்டர் மாட்டுறையிலே வந்துங்க ஒரு டை செஞ்சு அதை எடுக்கலாம்னு எடுத்துருக்குறாங்க. அவங்களால முடியல, நாங்கள் வந்து எடுத்துருக்குறோம். பைப் பத்து பைப் கழட்டிட்டுங்க, இன்னொரு பத்து பைப் இருக்குது. அந்த டை வந்து கட்டாய் கட்டாய் உள்ளே போயிட்டே இருக்குது. அந்த டை வந்துச்சுன்னா காட்டுறோம் பாருங்க எப்படி வருதுங்கிறத.
அப்படியே தொடர்ச்சி வீடியோ பாருங்க. எங்க ஆள் என்னமோ இதுல நிக்கிற மாதிரி நின்றுட்டு அப்படி என்னமோ கப்பல் கவுந்த மாதிரி இந்த ஆளுக்கு கடப்பாறை எடுத்து ரெண்டு க முழங்கால பார்த்து போட்டுனா அப்புறம் தானே ரெடி ஆயிக்கு அப்படிங்க. ஏனத்துக்கு இப்படி நின்றுட்டு இருக்க அப்படின்னு தெரியல. உலகத்திலேயே ஆழமான போர்வெல் வந்து ரஷ்யாவில் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டர். அதை பற்றி புல் விளக்கமாக வீடியோவில் சொல்கிறேங்க, அப்படியே பாருங்க.
கொட்டா
கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் அடிக்கு மேலே இருக்குது அந்த போர்வெல் மட்டும். அதை பற்றி ஃபுல்லாக சொல்லிட்டு வர பாருங்க.
கொட்டா நான் அப்படியே உள்ள பாத்துக்குங்க. தலை பைப்பு தெரிஞ்சுதுன்னா டப்புன்னு
எரிச்சிட்டு ஓடுற அப்படி போ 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 போ
விடுங்க.
அப்படியே தான் பேசிட்டு இரு. இந்த மாதிரி இடிஞ்சு உடஞ்சிட்டு போனதுக்கு என்ன பண்ணல என்னங்கிறது ஒரு ஐடியா சொல்லு.
நீங்கள் உங்க பேசிட்டே இருங்க.
இல்லை இல்லை ஓட்டி நிறுத்தி நிறுத்தும் போது பேசு. அது ஓட்டும் போது தான் மோட்டர் சவுண்டு சரியா கேட்க மாட்டேங்குது. அதுதான் சொல்லு. இந்த மாதிரி உடஞ்சிட்டு போறதுக்கு என்ன பண்ணலாம்? நீ அந்த ஆள் பேச மாட்டேங்குது. அப்படி அந்த உனக்கு மேல ரொம்ப அப்படி இருக்குது.
நோ, எத்தனை டைம் ஏதாவது பேசுங்க.
இந்த பைப்புக்கு தான் கிளாம் போட்டிருக்கிறோம். நீ ரெண்டையுமே செட்டாக அப்படியே இழுக்கணும்.
இருங்க உங்களுக்கு வீடியோ வருஷம் கிட்ட காட்டுறேன். இன்னொரு வைப் வர்றது உங்களுக்கு நல்லா தெரியல. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த அவங்ககிட்ட டை வருங்க வருது பார்த்தீங்களா இன்னொரு பைப்பில்.
ஆட்டாதனோ இந்த
சரி அப்படியே கொஞ்சம் மெதுவாக மேலே ஓட்டு பார்க்கலாம். இல்லாட்டி ஒரு கவத்து கவத்து போட்டு பிடிச்சிக்கலாமா?
இல்லை ஒன்றும் வேண்டாம், இங்கே பாரு, ஒன்றும் பண்ண வேண்டாம். இவரத்த ஒரு டைட் கிளாம் போடுங்க, ரெண்டு கொட்டை சங்கிலி போட்டு விட்டுடலாம் போட்டு.
இந்த டை அது பாட்டு தன்னை போல் இழுத்து இழுத்து போகுதுங்க.
இது புரியுதான விஷயம்? இந்த கிளாம்ப் எடுத்து டைட் கிளாம்ப் போடனா ரெண்டுக்கு மொட்டுக்கா.
அது பாட்டு ஃப்ரீயாக கீழே போகிறதுனால படக்கு படக்குன்னு பிடுங்கிட்டு போகுது.
நீ மேலே ஏறியா? என்ன ரெண்டு பைப் வருங்கண்ணா, அவ்வளோதாங்க.
அப்படியே கப்ளிங்
டைட் கிளாம்ப் போட்டிங்கன்னா ரெண்டுக்கு ஒட்டுக்கா துண்டுறா போட்டு விட்டுறலாம். அப்படியே போய்
இந்த பைப்பில் வந்து அவங்க விட்ட டை இருக்குதுங்க. இதில் தான் மோட்டர் இருக்குது.
மோட்டர் இருக்குது கரெக்டாக. ஆ அப்படி போட்டுருவோம்.
கிளாம் கடிக்க வைக்க விஷயம் டை கை நசுக்கி போடும்.
நீ விட்டுரு, நீ விட்டு நான் பார்த்து.
ஏங்க ரெண்டு கொட்டுக்க போட்டுக்கிறீங்களா
அந்த அளவு வந்து டைட்டு.
ஆ
அண்ணா? இது கவத்தை போட்டு பிடிச்சிக்கலாண்ணா.
ஆ
இது கவத்தை போட்டு பிடிச்சிக்கலாம், அதை விட்டுரும், அதை விட்டுருங்க.
அப்படிங்கிறியா? சரி, பைப் கார் பைப் காத்தோடனா.
அதை அதை இறக்கிடுங்க.
ஆ அப்படியே ஏறி அந்த ஊக்குறாள் ஓட்டு வந்துரு.
அது வெறும் டை மட்டும் தானே, அது கூட அப்படியே பிடிச்சிட்டோம்னா சரி, கவத்தை போட்டு பிடிச்சிக்கலாம்.
ம் தலை கவுத்து எடுத்து வீசுனா அந்த சுருக்கு இருக்கிற கவுத்து
டை அது பாட்டுக்கு அவங்க மோட்டர் கட்டாகி போனதையும் அவங்க விட்டு பிடிச்ச டையிங்க இது. அப்புறம் அவங்க பிடிச்சி இழுத்து லோடு தூக்க முடியாத பைப் கட்டாகி வந்துருச்சு. கை பைப் கட்டான வசதியில் இந்த டை பாட்டுக்கு அப்படியே உள்ளே கோர்த்துட்டே போயிருச்சுங்க ஒரு காலத்துக்கு.
எதுல போடுறேன்?
இந்த மாதிரிலாம் டையெல்லாம் விடக்கூடாதுங்க.
எங்களுக்கு ஏற்றி வேலை செய்யறதுக்கு தப்பப்படாது.
ஆமாங்க, இந்த மாதிரி வந்து இதுதான் சொல்கிறது, தெரியாத
இந்த
யோ, இந்த ஊக்குறாட்ல போடு.
அந்த வேலை செய்யாதீங்க அப்படின்னு நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம்.
ஊக்காட்டில் ஓட்டு விடு, அவ்வளோதான்.
ஏன்னா இது சிக்கல் எச்சா பண்ணி விட்ருங்க.
இல்லைண்ணா.
இப்போ இந்த டை போய் உள்ள செவத்துல குத்தி நினைச்சுன்னா
அதுல ஓட்டைன்னா இப்படி நம்பிட்டு போமணிப்பா.
இந்த இதுல போட சொல்ற இந்த பக்கம் இதுலயே ஊக்குறாரு.
இந்த உருளை போட்டிருக்கிறதுல போடு.
மோட்டரும் சேர்த்து மேலே வர்றது த தடை பண்ணி போடும்.
உருளை போட்டிருக்கிறது கொள்ளுட்டு எடு.
அதனால இந்த மாதிரி டைகள்லாம் நீங்களாக விடாதீங்க.
ஆ அதுல எடுத்துட்டு போகுது. அப்படியே எடு பாப்பா, தடிக்க அப்படியே இழுத்துக்கலாம் போடு.
அது எங்கள் பொருள்களே கொஞ்சமாக தான் உள்ளே போய் சிக்குது. அதுக்கு வேண்டி தான் சொல்கிறேங்க.
இந்த பக்கம் அந்த போட்டு இந்த பக்கம்
இது எங்கள் வேலை கெடுக்குறாங்க சொல்கிறது நினைக்க வேண்டாங்க.
இல்ல இல்ல அப்படியே ஒரு அப்படியே ஒரு அப்படியே இந்த பழுவுல சுத்தி பிடிச்சிக்க முடியும்.
இது கொஞ்சம் ஏமாந்துச்சுன்னா ஊர்பட்ட சேதாரம் பண்ணி விட்ரு
ஆ அதான்.
அப்படியே ஓடியா
பாருங்க. இந்த பைப் உளுந்த வசதிக்கு கேபிளை பூரா காயம் பண்ணிட்டு போயிருக்குது.
ஆ இப்படியே முதல் போட்ட மாதிரி போடு. ஆ அதைத்தான் நான்
கிரீனுக்கிட்ட இருந்து வெளியே கோர்க்கிற மாதிரி ஒரு ரோப் கோர்க்கிற மாதிரியே கோர்த்து போடு.
வந்துட்டங்காட்டி பரவாயில்ல, வராமல் அந்த பைப் ஒரு பக்கம் சேவத்தில் குத்தி பிடிச்சுன்னு வைங்க, அப்புறம் அது மோட்டரும் சேர்த்து மேலே வராது.
அதே கரெக்ட். இந்த பக்கத்தை போட்டு அந்த இருக்கிறவங்க தான் கரெக்டாக நம்ம இங்க போட்டு
பூரா கட் பண்ணி எடுக்கணும், நிறைய சேதாரம்.
இழுத்துட்டு வா கீழே.
அது எங்கள் டையெல்லாம் ஒரு கர அளவான லோடு வரும்போது அப்புறம் ரிலீஸ் ஆகி வர மாதிரி நாங்கள் விடுவோம்.
என்னென்னமோ நடக்குது அங்க.
அப்புறம் இல்லாட்டி அடு அதுக்கு அடுத்த க கட்டக்கு என்ன முயற்சி பண்ணாலும் பண்ணுவோம்.
என்ன விஷயம்?
அதனால நீங்கள் பெரும்பாலும் அப்படி விட வேண்டாங்க. டை விட்டீங்கன்னா அப்புறம் அது ஒரு நாளைக்கு பெரிய பிரச்சனையாகி போயிடும். நல்லா தெரிஞ்சு வேலை செஞ்சீங்கன்னா பரவாயில்ல, தெரியாமல் இந்த மாதிரி டை விடும்போது ஒரு நாளைக்கு போரவே சேதாரம் பண்ணி போடும். அவசரப்பட்டு நீங்கள் விட வேண்டாங்க.
முடிச்சுக்கு எந்த அளவு போட்டுருக்குறீங்க?
முடிச்சு வெளியே போடணும். புள்ளி ஓட்டணும் புள்ளி.
சரி, பிடிச்சின்னு சொன்னேன்.
இல்லை நிலுக்கா நிலுக்கா நிலுங்க.
ம்
போதும், கவர் பண்ணி விடு.
ரைட்,
இப்போ அந்த டை விஸ்குன்னு உள்ளே எடுத்துகிட்டு போயிருன்னு சொல்லி கூட சப்போர்ட்டுக்கு கைத்தை போட்டு பிடிச்சிருக்கோங்க. ஏன்னா விஸ்குன்னு கழண்டிச்சுன்னா அது பாட்டுக்குள்ளே சரச்சரன்னு உள்ளே போகுது.
போட்டுங்களா?
இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான வேலைங்க. எங்களுக்கும் சேர்த்து எல்லாம் அடிபட்டு போகுது.
அப்படியே வர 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 இழுத்து பிடிச்சுன்னா விஸ்குன்னு இது இழுத்தாலும் இழுக்கும்.
கேசிங் பைப்பில் முட்டினா மட்டும் பாருங்க.
இழுத்து பிடிச்சிட்டிங்கன்னா போகாது கீழே.
போறீங்க.
என்ன கழட்டி வச்சுக்கலாம் இருக்குமுங்க. அதை ததுக்கு போட்டு
ஓ என்ன இந்த கலக்கு பைப் மேலே இருக்குது. இந்த
மேலே பாரு, தூக்கி இருந்தாலும். ஆ ரைட், இழுத்து பிடிச்சுண்ணா போட்டானா?
ஆ ஓட்டணும்.
ஆ ஓகே.
நான் அப்படியே கேபிளையும் பார்த்துக்கணும்.
கேபிள தள்ளி
கேபிள் வந்து அப்படி
கவுத்து இல்லை.
கவத்தை நீங்கள் நல்லா எழுத்து பிடிச்சிங்கன்னா விஸ்குன்னு ஏதாச்சும் பிடிச்சிங்கன்னா அப்புறம் சட்டை போட்டு உள்ள எடுத்துட்டு போகும். நீங்கள் நல்லா எழுத்து பிடிச்சிக்கோங்க கவத்தை.
இந்த பைப் கழட்டினா கூட கழட்டிக்கலாம்னா டையை.
அதுக்கும் கேட்டேன் ஒரு
ஆமாண்ணா இருண்ணா பெரியசாமிண்ணா அந்த பைப் பத்தடி கழட்டி வச்சிடுறது டை இழுக்கிறத.
விட இது இது இதுல கழுத்துல இருக்கிற
ஆ சரி விடு விடு,
ஆ
விட வேண்டாம், விடுங்க, அப்படியே கழட்டிக்கலாம். இல்லை, கழுத்துல இருக்கிற
அப்படியே கழட்டிக்கல விடு.
கீழே விடுறேன்.
சரி கழட்டு.
வச்சு போகணும்.
என்ன காத்து சுற்றி பிடிச்சிக்கண்ணா, ஏன்னா அது திரும்புற போது விஸ்குன்னு ரிலீஸ் ஆனால.
ஒரு ரெண்டு மூணு வர வரைக்கும் கவர் தடமாக பிடிங்கினா விஸ்குனா போட்டுருச்சுன்னா நம்மளையும் நம்மளையும் சேர்த்து அடிச்சு வச்சு போட்டு போயிடும்.
இல்லை இல்லை, பிடிச்சலாம் பிடிச்சலாம். ஒன்றும் இல்லை. கீழே போட்டு வெயிட் இருந்தால் தான் உருகிட்டு. ஏன்னா ஒரு வைப்புல இருந்து அவ்வளோ சீக்கிரம் ஓடிடுது.
ரெண்டு பைப்பு இருக்குதுண்ணா.
ஆ
இன்னும் கீ இந்த இந்த கீழ் பைப்பில் தான் டை இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஒன்றும் தெரியல.
போட்டாண்ணா பிடிச்சிக்கங்க.
இந்த பைப்பு ஒன்றும் ஆகாது.
எட்டி பாருண்ணா, கீழே டை இது தெரியுதா? இன்னொரு கப்ளிங் தெரியுதா? அப்போ என்ன நம்ம முப்பது நாற்பது அடி கூப்பிட்டாங்களாட்டு இருக்குது. தெரியாத மாட்டிட்டாங்களாட்டு கொண்டாந்த பைப்பெல்லாம்.
ஐயோ, ரொம்ப ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். விடு கொஞ்சம் கீழே விடு, விடு சைன கீழே
விடுட்டா பிடிச்சிக்கா.
விடு விடு விடு, நான் கீழே விடு.
சங்கிலி கையில் பிடிச்சிக்கணும் சுப்பண்ண.
கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ஏமாந்தா டேஞ்சரான வேலைங்க, எங்களையும் சேர்த்து அடிச்சு செஞ்சிடும். அவசரப்பட்டு நீங்கள் அதை இதையும் போருக்கு விட வேண்டாங்க. எல்லாத்தையும் நாங்களே எல்லாம் பயந்துட்டு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. ரிஸ்க்குன்னு அந்த டை அந்த பிடிப்பும் இல்லாமல் நின்றுட்டு வந்துட்டு இருக்குது, கப்ளிங்கில் முட்டிட்டு ரிஸ்க்கும் கழிச்சுன்னு நெக்குன்னு உளுந்த வசதியில் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகுது. இதெல்லாம் டேஞ்சரான வேலை.
டேபிள் எல்லாம் சட்டை போட்டான்னு உள்ளே இழுத்துட்டு போகுங்க. கை காலெல்லாம் உள்ள சிக்கு.
அதனால் அவசரப்பட்டு நீங்களாக போருக்குள்ள அதை இதையும் விட வேண்டாங்க.
நீ விட்டு நீ விடு. உள்ள வளைச்சிங்கன்னா வரேன் கழட.
வரும் ஏதாச்சும் நூற்றுல ஒன்று ரெண்டு போர் வருங்க, எல்லா போருமெல்லாம் வராது. அது நாங்கள் இதே தொழிலாக செஞ்சுட்டு இருக்கிற வே வேலை கெடுதுன்னு சொல்கிறோன்னு நினைக்க வேண்டாங்க. போட்டு போட்டியா அதே தானே இருபது அடிக்க இருக்க மாட்டேங்குது.
அண்ணா மேலே உருளையில் மூட்டை போது பாரு, அதை பார்த்து எதை நான் கழட்டணும்? லூஸ்லாம் கழட்டுங்க மணிப்பா. இந்த பைப்பை வந்து அப்படியே தாங்கி பிடிச்சி தூக்கிக்கும். கீழே டை வந்துடுது, அங்கே மேலே உருளையில் போய் முட்டுறக்கு போகுது. அதை பார்த்துக்கு மேலே பார்த்துக்கோணும்.
கையை தனியாக தூக்கல,
ம் கையை தனியா கையை தனியாக வேணா கையில தூக்கி பிடிச்சிக்கங்க.
கையிலேயே தூக்கி எடுத்துக்கலாம்.
அந்த கிளாம்பு கழட்டுனா கழட்டு அப்படியே லூஸ் விடுறேன்னா விடு.
இந்த விட்ட டையுங்க, ஒரு விட்ட டை தனியாக வருது பார்த்தீங்களா? இது உளுந்த வசதிக்கு ஒரு பக்கம் உள்ள கலந்துட்டு ஓடி
பெரியசாமிண்ணா
பார்க்கலாம்.
சுப்பண்ணா அந்த டையை பிடிச்சிக்குங்க.
ஆ
க
அதை அதை விட்டு அதை பிடிங்க, ஓடணும். கவத்த எடுத்துரு சாமி.
இது கிடக்கு.
கவத்தை லூஸ் விட்டேன் அந்த கிளாம்பை அப்படியே
இது இது கிடக்கு.
நான் அது இருந்தால் அதை எப்படி மேலே தூக்கி எடுத்துக்கலாம்?
வராத சைட்ல இருக்கிற. சரி, ஆமா,
கிளாம்பை மக்கெடு, கவத்தை மக்கெடு.
வரும் வரு வரு இரு இரு வரும்
ஏன்னா வருதாண்ணா மேலே?
இல்ல கப்ளிங் டைட்டா இருக்கு.
இரு இருண்ணா ஒன்றும் பண்ணாது.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இது ஓட்ட ஓட்ட வருக்கம்ன்றான்.
சீக்கிரமாக போகிறோம்.
அதை இதையும் பண்ணி கைக்குது.
சாமி ஆக்க பொறுத்து ஆறு போ கணக்காகி போகுது.
ஆமாம், அது வந்ததே வருது.
அப்புறம் வந்து வராம எங்கே போகுது கருமா? ஏழு ரெட்டை வேலையில் அக்கட்ட எடுத்து போடு. கவத்தை எடுத்து போடு. அக்கட்டால
விட்டுறியா
பூரா எடுத்து அக்கட்டாலே போடு. கவத்தை
அண்ணா, அது வராதுண்ணா, லோடு பூரா அந்த இதுக்கு.
இழுத்தல வராது. இல்ல வெளியே அத
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அந்த ஆள் கீழே
அக்கட்டா வீசு. இங்க எடுத்து கண்டபடி வீசி போடு. நம்ம
அது என்ன சரி சொல்லிட்டீங்களா?
இங்க நான் இங்க நின்றுக்கும் தள்ளிக்குங்கிறியா அணைய.
அது ஒன்றும் எடுக்காத கம்மு அப்படி இறக்கணும் அந்த பாட்டில்.
ஒரு நிமிஷம் கம்முன்னு நீ ஓட்டுங்க, நீ ஓட்டு
அந்த பாட்டில் இருக்கிற கம்மு
ஓட்டு ஓட்டுக்குமாரு.
ஓட்டாண்ணா
ஓட்டணும். நான் கேபிள்
புடிச்சுங்க. ஓ, அந்த பைப் பிடி கையில. சார் எப்படி போனால் ஒரு அடிக்கலாம். இந்த பொண்ணை விட்டுத்த லாக் பண்ணி இழுத்துருக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா மோட்டர் வள்ளிங்க லூஸ்லாம் பண்ண. அப்புறம் என்னாச்சு, பைப் கட்ட அந்த பிசர் காட்டினா பாருங்க, இந்த மாதிரி துண்டு துண்டாக கட்டாகி எல்லாம் உள்ளே போயிடுதுங்க. இழுக்கு லோடு தாங்காத.
அந்த பிசு இது வேறு இந்த இந்த பொடி எல்லாம் உள்ள மோட்டர் சைடில் போய் விழுந்துச்சுன்னா அப்புறம் மோட்டர் சேர்த்து மேலே வருமா வரக்கெல்லாம் பிடிச்சிட்டு இருக்க மாட்டோம். அதுக்கு தான் சொல்கிறாங்க அதை இதையும் போருக்கு விடாதீங்க அப்படின்னு. இது உழுகிற வசதிக்கு ஒவ்வொரு கப்ளிங்கும் உடச்சிட்டே போகுது. அப்புறம் உடச்சு உடச்சு அது உள்ள உள்ள காட்டிச்சுன்னா அப்புறம் மோட்டர் மேலே வர மாட்டேங்குது. இதெல்லாம் பார்த்து சரி பண்ணிக்கங்க.
ஒட்டஞ்சத்திரத்தில் கொடுத்துருந்தாங்களா அந்த மாதிரி
ரயில் தண்டவாளத்தில் இருக்குது.
பைப்பை முடிச்சு போடும்னு ஏமாந்தாது.
சரி.
விட்டுட்டா.
எல்லோ ஏதோ ஒரு ஐடியா பண்ணி அவங்க விட்டுருக்குறாங்க.
ஆ விடுங்க.
இது எப்படி நான் பைப் கழட்டுன்னு அவர்கிட்ட வந்துக்குமா?
ம், அதை கழட்டிக்கலாம். என்ன இந்த பத்தடி கழட்டிட்டு அப்படின்னு மேலே போயிடுச்சுன்னா கீழே இருக்கு, இன்னும் கீழே இறஞ்சி போடும்.
இல்லை இல்லை அந்த பைப் கழட்டுனா
அதை அப்படியே கழட்டிடுண்ணா. திருவுங்க வரட்டல்லினா இருங்க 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 இருங்க, வார் வார் வார், ஒரே நிமிஷம் இருங்க, வார் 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 வார். இருநூறு புடிங்க.
எங்கள் வேலை கெடுதுங்கிறதுக்கு வேண்டி சொல்கிறான்னு நினைக்க வேண்டாங்க.
கேபிள் லூஸ் விட்டுட்டுனா
இது எங்கள் ஜாமானுமே ஏமாந்த ஒவ்வொரு டைம் சிக்கிக்குது.
கேபிள்
அதுக்கு வேண்டி தான் சொல்கிறேங்க.
ஆனால் இருங்க சார்.
நீங்கள் போருக்குள்ளே அதை இதையும் உள்ள விட வேண்டாங்க.
இருண்ணா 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 இருண்ணா
மோட்டர் வழியாக அதுக்குண்டான அனுபவமான ஆட்களை வச்சு வேலை செய்யுங்க.
இந்த இப்படி திருப்பும். அது பைப் சுத்திட்டு வருதுண்ணா.
ம் ம்
திருப்புங்கண்ணா சுத்து. ம் போதும்.
போதும், அப்புறம் வீடியோவை கட் பண்ணிடல.
இருங்க இருங்க.
ஆ.
நாங்கள் வேணாம் சுப்பண்ண அந்த கேபிள் கொஞ்சம் கீழே அதை எடுத்துக்கலாம்.
நீ கீழே இல்லைண்ணா, கீழே இல்லைண்ணா, கீழே இல்லை, நான் எடுத்து வரேன்.
ஜேசிபின்னு ஜேசிபி வச்சு ஒரு பக்கெட்டே ஆகுது. புளி அதனால கை மறைச்சிட்டாங்க.
இப்போ இந்த போரில் மோட்ரு மேலே வரப்போகிறதுங்க. பைப்பெல்லாம் பூரா கழட்டியாச்சு. கடைசியாக மோட்ரு மட்டும் மேலே வரப்போகுது பாருங்கள். சரி சரி நான்
அப்படியே பிரிச்சு விட்றேன். உள்ள மண்ணுக்குள்ளேயே போயிடுதா? ஏன்னா
ம்.
ஒரு ஒரு டைப் தான் கழட்டி விடுங்க. நீ ஏன்னா இன்னும் போர் மேலே தான் சாக்கு போடும். இல்லைன்னா இந்த டிம்மி எடுத்து வச்சு விட்ருங்க.
சரி,
லாம்பல் ஒன்றும் இல்லைங்க. ஏன் அது வீடு உள்ளே போய் போதுன்னா பார்த்து பசங்க தாண்டி போய் கீழே ஓடினா போதும்.
இப்போ இந்த போரில் மோட்ரு மேலே வந்துருச்சுங்க. வீடியோவில் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் போர்வெல்லில் வர பிரச்சனைகளை காப்பாற்ற முடியும். எங்கள் மைக்கு வேறு இதில் இருக்குது. உட்காருப்போம்.